வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். தை மாதம், தை மாசம் வந்துருச்சுனாலே பார்த்தீங்கன்னாக்கா மனசு சந்தோஷமா இருக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த குளிர் இருக்குல்ல, அது கொஞ்சம் கொஞ்சமா குறையும். அது அப்படியே நல்ல முன்பணி காலம்னு என்னுடைய குருநாதர் பாலகுமார் சார் வந்து ஒரு கதைக்கு தலைப்பு வச்சிருப்பார், ஒரு நாவலுக்கு தலைப்பு வச்சிருப்பார், நல்ல முன்பணி காலம். அதே போல இந்த மார்கழி பனிங்கிறது தை மாசத்துல கொஞ்சம் கொஞ்சமாக நமக்குள்ளார பனியும் இருக்கும். அதே சமயத்துல பகல் நேரங்கள்ல வெயிலும் கதகதன்னு இருக்கும். அது ரொம்ப இரவை வந்து ஒரு இதமாக்குகிற ஒரு சூழல் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் தை மாசம் அப்படிங்கிறதே வரிசையாக போகி பண்டிகை, பொங்கல் பண்டிகை, கணு பொங்கல், மாட்டு பண்டிகை, மாட்டுப் பொங்கல், திருவள்ளுவர் தினம் அப்படின்னு வரிசையாவே வந்துகிட்டே இருக்கும். தை கிருத்திகை ரொம்ப விசேஷம், தைப்பூசம் ரொம்ப விசேஷம். தைப்பூச திருநாள்ல தான் ஜோதியோடு ஐக்கியமானார் வள்ளலார். அதனால வடலூர்ல ரொம்ப விசேஷமா கொண்டாடப்படும். ஆறுபடை வீடுகளையும் தைப்பூச திருநாள் வந்து ரொம்ப கோலாகலமா விமர்சையா கொண்டாடுறது. லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து தரிசனம் பண்றது. பழனி பாத யாத்திரைக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து பழனி பாத யாத்திரை வர்றது அப்படிங்கிறதெல்லாமே நடந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயம். இதுல thai amavasai அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏங்க மாசம் மாசம் அமாவாசை வருது இல்லைங்க அப்படின்னு, மாசம் மாசம் அமாவாசை முக்கியமானது. ஆனால் தை மாதம் வரக்கூடிய அமாவாசையும் ஆடி மாசத்தில் வரக்கூடிய அமாவாசையும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலயபக்ஷ அமாவாசையும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனாலதான் தை அமாவாசைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆடி மாசத்துல வரக்கூடிய அமாவாசைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. மகாலய பக்ஷம், பக்ஷம்னா 15, அந்த 15 நாட்களுக்குமே பித்ருக்களுக்கான முன்னோர்களுக்கான நம்ம மூதாதையர்களை வழிபடுவதற்கான நாட்கள். தை அமாவாசையும் அப்படிப்பட்ட ஒரு நாள். இந்த தை அமாவாசையில வருஷா வருஷம் நாங்க நம்ம நேயர்களுக்காக மக்களுக்காக நாங்க பசுக்களுக்கு வாழைப்பழங்கள் வாங்கிட்டு வந்து கொடுக்கறது, அகத்திக்கீரை கொடுக்கறது, தர்ப்பணங்கள் பண்றது, பித்ரு காரியங்களுக்கான அன்னதானங்கள் செய்யறது அப்படிங்கிற விஷயங்களை நாங்கள் தொடர்ந்து மேற்கொண்டுட்டு இருக்கிறோம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், போன வருஷம் கூட நிறைய பேர் நீங்கள் எல்லாமே வாட்ஸ்அப்பில் எனக்கு இந்த ஜிபே நம்பர் இதுதானே, நாங்கள் அனுப்பிச்சி வைக்கிறோம் சார் அப்படின்னு சொல்லிட்டுலாம் அனுப்பிச்சி வச்சிங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ குறைந்தபட்சம் 201 ரூபாய் அனுப்பிச்சி வச்சிங்கனாக்க உங்களுடைய முன்னோர்கள் உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்வதற்காகவும் இந்த பித்ருக்களை குளிரப்படுத்துறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பித்ரு சாபம் வாங்கவே கூடாதுங்க. அதாவது நம்ம கருவறையில, நம்ம அம்மாவுடைய கருவறையிலிருந்து நம்ம இந்த உலகுக்கு வரோம்ல, அம்மாவை அழ வைக்கவே கூடாது. அம்மாவை அழ வைத்தவர்கள் ஜெயித்ததாக சரித்திரமே கிடையாது. அதே போல அம்மாவை போலவே நம்மளுடைய முன்னோர்கள், நம்ம அப்பாவுடைய தாத்தா பாட்டிகள், நம்ம அம்மாவுடைய தாத்தா பாட்டிகள், அவங்களுடைய அப்பா அம்மாக்கள் அப்படின்னு இருக்கிற அந்த மூதாதையர்கள் இருக்காங்கல்ல, போன ஜெனரேஷன் சேர்ந்தவங்க, அவங்களை எல்லாம் கண்ணீர் விட வைக்கக்கூடாது. அவங்களையெல்லாம் தூஷணைகள் செய்யக்கூடாது, நொந்து போக வைக்கக்கூடாது. என்னத்தையா அவங்க எல்லாம் வாழ்ந்தாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லாதீங்க.
தயவு செய்து சொல்லாதீங்க. அவர்கள்தான் உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுப்பவர்கள். நீங்க நல்லா இருக்கிறதுக்கும், உங்க மனைவி நல்லா இருக்கிறதுக்கும், உங்க குழந்தைகள் நல்லா இருக்கிறதுக்கும், உங்க குழந்தைகளுக்கு கல்யாண காட்சி நடக்கிறதுக்கும், உங்க குழந்தைகள் ஆரோக்கியத்தோட இருக்கிறதுக்கும் முன்னோர்கள் தான் காரணம். உங்கள் குடும்பத்துல அடுத்த சந்ததி வருவதற்கும் உங்கள் பித்ருக்களுடைய ஆசீர்வாதங்கள் தான் காரணம்ங்கிறத தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. அதனால முன்னோர் ஆராதனை ரொம்ப ரொம்ப முக்கியம். பித்ருக்களை வழிபடுவது ரொம்ப ரொம்ப அவசியம். பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் தான் முக்கியம். சாபத்தை வாங்கவே கூடாது. அப்படி பித்ரு தோஷம், அதை தான் பித்ரு தோஷம்னு சொல்றோம். தோஷம்தான் சாபம். அந்த சாபத்திலிருந்து விமோச்சனம் கிடைக்கிறதுக்கு தான் பிரார்த்தனைகள். அந்த பிரார்த்தனையை உங்களுக்காக நாங்களும் செய்வதில் நாங்கள் ஒரு மன நிறைவு கொள்கிறோம். அதனால இந்த நம்பருக்கு நீங்க ஜிபே செய்து வாட்ஸ்அப்பில், இதே நம்பருக்கு உண்டான வாட்ஸ்அப்பில் நீங்கள் உங்கள் பெயர், முகவரியா, இது கோத்திரம் அல்லது இறந்து போனவருடைய உறவு என்ன அப்படிங்கிற விஷயத்த சொன்னீங்கன்னாக்கா இந்த நாளில் உங்களுக்கு உங்களுடைய முன்னோர்களுக்காக தர்ப்பணங்கள் செய்து உங்களுடைய முன்னோர்களுக்காக நாங்கள் அந்த பசுக்களுக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழங்கள் கொடுத்து அன்னதானங்கள், தயிர் சாதம் கொடுக்கலாம்னு நினச்சிருக்கோம். சாம்பார் சாதமும் தயிர் சாதமுமாக கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. இது தவிர தயிர் சாதம் வேண்டாமே, பனிக்காலமாக இருக்கே அப்படின்றதுனால வேற ஏதாவது லெமன் சாதம் மாதிரி ஏதாவது கொடுக்கலாங்கிற ஒரு எண்ணமும் இருக்குது. அது என்னமோ அப்போ என்ன பகவான் என்ன யோசனை சொல்கிறாரோ அதுதான் கடவுள் கிருபை அது. அதற்கு உங்களுடைய பங்களிப்பையும் நீங்கள் தாராளமாக செலுத்தலாம். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக, உங்களுடைய நல்வாழ்வுக்காக பிரார்த்தனை செய்வதில் மகிழ்கிறோம். வணக்கம்.